பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எழில், அமிர்தா, செழியன், ஜெனி எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. கோபி வந்து எதை நீங்கள் எல்லாரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, அது என்ன விஷயம்னு சொன்னால் நானும் சந்தோஷப்படுவேன் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்ககிட்ட நான் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களான்னு கேட்டால் அதுக்கு எனக்கு பதில் தெரியாதுன்னு தான் நான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, அப்படி என்ன விஷயத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க, முதல்ல அது என்னன்றதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் கிடையாது, நான் சொல்லுவேன். மறுபடியும் அதே டைலாக்கை விட்டதும், டேய் முதல்ல என்ன விஷயன்றத சொல்லுங்கடா, அதுக்கப்புறம் உங்கள் டைலாக்கை பேசலாம், எதுக்காக தேவையில்லாமல் பேசுகிறீங்க? அது ஒன்றும் இல்லை, என்னுடைய அம்மாவுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ண போகிறோங்கன்னு சொல்கிறாங்க. என்னது கல்யாணம் பண்ண போகிறீங்களா? ஆமாம், இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? என்னது கல்யாணமா? என்னடா இது திடீர்னு இப்படி ஒரு ட்விஸ்ட்டை போடுறீங்க, கல்யாணம்லாம் எதுக்கு, போயும் போயும் கிளவிக்கன்றாங்க. சாருக்கு எவ்வளோ வயசாகுது, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது என்னுடைய அம்மாவுக்கு என்ன, நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு சொன்னதும் கோபி பயங்கர ஷாக் ஆகிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. கோபியோட ரியாக்ஷனை பார்த்து எழில், செழியன், ஜெனி, அமிர்தா எல்லாரும் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.